சுண்டு விரல் கூர்மையோடு இருந்தால் அவருக்கு கூர்மையான பார்வையும் பேச்சில் சாமர்த்தியமும் தெய்வீக சக்தியும் இருக்கும். பல வித்தைகளையும் கற்று உணரும் சக்தி மிக்கவராக திகழ்வார். கை பின்னப்பட்டிருந்து சுண்டு விரல் கூர்மையோடு இருந்தால் கபட எண்ணம் உதிக்கும். சுண்டு விரல் நுனி சதுர வடிவில் இருந்தால் எதிர்த்து தர்க்கம் செய்பவராகவும் பகுத்தறிவு உள்ளவராகவும் ஆராய்ச்சியில் நுண்ணறிவுடையவராகவும் இருப்பார். சிறந்த உதாரணங்களோடு கதா காலாட்சேபம், பிரசங்கம், பிரச்சாரம் போன்ற ஒரு ஜனரஞ்சகமான நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவார்.